வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல.தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு வைத்திய குடும்பம் இருந்துச்சு. அந்த வைத்திய குடும்பத்தில் கடைசி ஒரு சின்ன பையன் இருந்தான். அவனுக்கு மட்டும் இந்த வைத்தியத்தை பற்றி அவ்வளோவா தெரியாது. மற்றவங்களாம் அந்த வைத்தியத்தை வைத்தியத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்க. ஒரு நாள் இவங்க ஒரு வெளி வெளியூருக்கு டூர் போகிறாங்க. போகிற வழியில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருது. அதில் எல்லாரும் அதிர்ஷ்டவசமாக இந்த பையன் மட்டும் உயிர் பிழைக்கிறான், பாக்கி எல்லோரும் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தொழிலை தொடர்ந்து பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு இவன் தள்ளப்படுறான். அவனுக்கு தொழிலை பற்றி எதுவுமே தெரியாது. என்ன செய்கிறது, எப்படி நம்ம இனிமேல் எப்படி நம்ம அந்த தொழிலும் நமக்கு எதுவுமே யாருமே சொல்லிக் கொடுக்கலையே, நம்ம எப்படி இருக்க போகிறோம்னு அப்படியே அவன் அதை பற்றிய யோசனையிலே இருந்துகிட்டு இருந்தான். அந்த சமயத்தில் ஒரு பொண்ணு வைத்திய குடும்பத்தில் போயிட்டு, ஐயா தம்பி, என் வீட்டுக்காரரு விபச்சாரி வீட்டுக்கே போயிட்டுருக்காரு, என் வீட்டில் தங்குறதே இல்லைப்பா, அதுக்கு ஏதாச்சும் மருந்து இருந்தால் கொடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்டாங்க. அந்த பையன் கொஞ்சம் இருங்கம்மான்னு சொல்லிட்டு உள்ளே போய் யோசிச்சு யோசிச்சு பார்த்தான். ஒரு ஐடியாவும் கிடைக்கல. வெறும் கடுக்காய் மூட்டைகளாக அடுக்கப்பட்டிருந்துச்சு. அதில் ஒரு க எட்டு கடுக்காயை கொண்டாந்து மடித்து, அம்மா இதை அரைச்சி உன் புருஷனுக்கு கொடுத்துருமா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அந்த எட்டு கடுக்காயை கொண்டு போய் அவள் அரைச்சி அதே மாதிரி பாலில் ஊற்றி பாலில் கலந்து கொடுத்துட்டான். அவன் விபச்சாரி வீட்டுக்கு போனால் அவனுக்கு வயிறு கலக்கி அடிக்கடி வயிற்று போக்கு, வயிற்றுனால போச்சு. வயிற்றுனால போன உடனே விபச்சாரி பார்த்தா, இனி என் வீட்டு பக்கமே வராதடா, சும்மா சும்மா அப்படி போயிட்டு இருக்கேன்னு அடித்து அவனை விரட்டிட்டான். அதுலேருந்து அவன் அந்த வீட்டு பக்கம் போகிறதில்ல. இந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம், ஆகா இந்த பையன் கொடுத்த மருந்துனால என் புருஷன் திருந்திட்டாரு, சரியாயிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் சொல்ல உடனே மக்கள் அங்கே போக ஆரம்பித்தாங்க. அடுத்து ஒருத்தர் இதே மாதிரி என் மாட்டை காணோம், ஏதாச்சும் அதுக்கு மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்கல. அதே எட்டு கடுக்காய் எடுத்து நீ கரைச்சி இதை அரைச்சி நீ குடி, உனக்கு சரியாயிருமியா, உன் மாடு கிடச்சிரும்னா. என்னையா மாடு காணாம போனதுக்கு என்னைகிட்ட கொடுத்து என்னைய குடிக்க சொல்கிற, இதை குடித்தா எப்படி மாடு வரும் அப்படின்னு. நான் சொல்கிறத செய்யுங்க, மாடு வரும் அப்படின்னா. சரி ரைட்டுன்னா அதே மாதிரி அவனை அரைச்சி க க குடிச்சிட்டான். குடித்ததுக்கப்புறம் அவன் வயிறு கலக்க ஆரம்பிச்சிருச்சு. குளத்து பக்கம் போயிட்டு காட்டு பக்கம் போகிறதும் குளத்துக்கு வர்றதும் காட்டுக்கு போகிறதும் குளத்துக்கு வர்றதுமா இருந்தான். அப்போ அவன் காணாமல் போன மாடு தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த குளத்துக்கு வந்துச்சு. அவன் மாட்டை பிடிச்சிக்கிட்டு, அடடா அந்த வைத்தியரே வைத்தியர் என்ன மருந்து, அழகாக மாடும் கிடச்சிருச்சுன்னு அவனும் சந்தோஷப்பட்டு ஊர் பூரா போய் சொல்லிட்டான். இப்போ மக்கள் நிறையா கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் முறையாக அந்த வைத்தியத்தை எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கணுமோ அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட வைத்தியம் தெரிஞ்சவங்கக்கிட்ட அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவன் பிரபலமாக வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்படித்தாங்க, நேரம் நல்லா இருந்துச்சுன்னா புல்லு கூட நெல்லாக மாறுமாமுங்க. காக்கா உட்காந்ததுக்கும் பனம்பழம் விழுந்ததுக்கும் சரியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது மாதிரியான கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இதே வாய்ப்பு நமக்கு இருக்குது. எல்லாருக்குமே நேரம்னு ஒன்று இருக்குங்க. அந்த நேரம் எப்போ வருதுங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்ல.தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.